நாலசுபாரால நைட்டு 11 மணிக்கு வெளுத்து கட்டிய மழை. மழை சரியான மழை. நைட்டு 11 மணிக்கு மும்பையில் நாலாசுபாரால வெளுத்து கட்டிய மழை. ட்ரெயின்லேருந்து இறங்கி எல்லாரும் வெளியில் போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க மழைக்காக. சரியான மழை, இடி மின்னலோட. மும்பை நாலாசுபாரால மழை வெளுத்து கட்டியது. மும்பையில் இடி மின்னலோட மழை பெய்யுது. அனைவரும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரவு நேரத்தில் நம் மணி 11 மணி அளவில் மழை. மக்கள்லாம் வீட்டுக்கு போகிறதுக்காக தத்தளிக்கிறாங்க. அனைவரும் மழை நின்று ஒருபடி தான் வெளில போவாங்க. இப்போ இது வந்து நடைமேடையில் ஃபுல்லாக ஜனங்களாகி போச்சு. அனைவரும் பாருங்கள்.